சமீபத்தில் பிரபலமான தொகுப்பாளினியாக உள்ள பிரியங்கா தேஷ்பண்டே மிக யதார்த்தமாக ஒரு நேர்காணலில் மிக அருவருக்கத்தக்க ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி பேசுகிறார். ஆனால் இவரை போன்றோர்களை பள்ளிகள், கல்லூரிகள், சினிமா நிகழ்ச்சிகள் சார்ந்த விழாக்களுக்கு மற்றும் முக்கிய பொது நிகழ்வுகளுக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து பேச வைக்கின்றனர். மாரி சீரியலில் ஹீரோயினாக நடித்த நடிகை ஆஷிகா படுகோன் சமீபத்தில் விளையாட்டு நிகழ்ச்சி ஒன்றில் போட்டியாளராக கலந்து கொண்டார். அதில் பேசிய அவர், நான் வீட்டில் இருக்கும்போது ஜட்டியே போட மாட்டேன். எனக்கு ஃப்ரீயா இருப்பதுதான் பிடிக்கும். ஜட்டி போட்டால் கசகசவென இருக்கும். அதனால் வீட்டில் இருக்கும்போது நான் ஜட்டி அணிவது இல்லை என வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அந்த வீடியோ காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இன்னும் என்னென்ன அந்தரங்க விஷயங்களை எல்லாம் இப்படி பொதுவெளியில் வெளிப்படையாக பேசி மானத்தை வாங்க போகிறார்களோ என்பதுதான் பலரது வேதனையாக இருக்கிறது. இதனை பலரும் கண்டித்து சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.